வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய 63 நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் 26ஐயும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். ஞான்ற குழல் சடைகள் பொன்வரை போல் மின்னுவன போன்ற கரைமிடற்றான் பொன்மார்பின் ஞான்றெங்கும் மிக்கயலே தோன்ற விளங்கி மிளிருமே அக்கயலே வைத்த அரவு. இந்த பாடலின் பொருள், இறைவனின் தொங்கும் சடைகள் பொன்மலை போல் மின்னுகின்றன. எலும்பு மாலையும் அரவும் அவன் மார்பில் அணி செய்கின்றன. இங்கு இறைவனின் திருக்கோலம் பற்றி பாடுகின்றார்.